அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Welcome to SK Real Estate. இன்னைக்கு நாம வீடியோல கோவை பேரூர் பச்சாபாளையத்தில் விற்பனைக்கு வந்துள்ள புதிய 3 BHK வீட்டை பற்றி பார்க்கலாங்க. 3 சென்ட் அளவுள்ள தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்து மெயின் டோர் வச்சு இந்த வீட்டை கட்டியிருக்கிறாங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் ரொம்ப அழகாகவும் என்ட்ரன்ஸில் அருமையான டிசைனில் இரும்பு கேட்டும் அமைச்சு கொடுத்துக்கிறாங்க. உள்ள வந்தோம்னா நல்ல பெரிய கார் பார்க்கிங் ஏரியாங்க. பார்க்கிங் ஏரியா அளவு 21க்கு 8ங்கிற அளவில் அமைஞ்சிருக்குது. மெயின் டோர் ரொம்ப அழகான டிசைனில் பண்ணியிருக்கிறாங்க. வீட்டுக்கு உள்ளே வந்தோம்னா 16க்கு 20ங்கிற அளவில் நல்ல பெரிய லிவிங் ஹால் கொடுத்துருக்குறாங்க. டிவி யூனிட் ரொம்ப அழகாக டிசைன் பண்ணி பேஸ் கேபினட்டும் செட்டாப் பாக்ஸ் வைக்கிறதுக்கெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ஃபஸ்ட்டு பெட்ரூமுங்க. பெட்ரூமோட அளவு 10க்கு 16. உள்ள பார்த்தீங்கன்னா காற்றோட்டமாக இருக்கிறதுக்கு ஜன்னலும் பொருள் வைக்கிறதுக்கு லாப்டும் அமைச்சிருக்கிறாங்க. இது அட்டாச்சு பாத்ரூமுடன் கூடிய பெட்ரூமுங்க. பாத்ரூமோட அளவு 5க்கு 4. வெஸ்டர்ன் டாய்லெட் டைப்பில் இந்த பாத்ரூம் அமைச்சுக்கிறாங்க. ஹாலை ஒட்டின மாதிரி நல்ல பெரிய கிச்சனுங்க. கிச்சனோட அளவு 16க்கு 10. கிச்சனுக்குள்ள ஃபுல்லாக வால் டைல்ஸ் ஒட்டி டேபிள் டாப் கிரானைட்டில் அமைச்சு கொடுத்துக்கிறாங்க. டேபிள் டாப்பு கீழே உட்டனில் பொருட்கள் வைக்கிறதுக்கு கேபினட்டும் அமைச்சுக்கிறாங்க. மேலும் பொருட்கள் கிச்சனில் வைக்கிறதுக்கு வால்லையும் லாப்ட்லேயும் கபோர்டு அமைச்சு கொடுத்துக்கிறாங்க.
செல்ஃபும் வாஷ் பேஷனும் கிச்சனுக்கு உள்ளேயே இருக்குதுங்க. அடுத்து செகண்ட் பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமோட அளவு 16க்கு 8. இதுவும் அட்டாச்சு பாத்ரூமுடன் கூடிய பெட்ரூமுங்க. இது இந்தியன் டாய்லெட் டைப்பில் அமைஞ்ச பாத்ரூம். பாத்ரூமோட அளவு 6க்கு 4. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செல்வதற்கு ஹாலை ஒட்டின மாதிரியே படிக்கட்டுக வீட்டுக்கு உள்ளேயே அமைச்சிருக்கிறாங்க. நல்ல அகலமான படிக்கட்டுக அருமையாக டைல்ஸ்லாம் ஒட்டி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கைப்பிடிகள் அமைச்சு கொடுத்துக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் மேலே வர இடத்துல பாதுகாப்பிற்கு நல்ல தரமான இரும்பு கதவு அமைச்சு கொடுத்துக்கிறாங்க. மேலே வந்தோம்னா மூணாவது பெட்ரூமுங்க. பெட்ரூமோட அளவு 11க்கு 12. இதுவும் அட்டாச்சு பாத்ரூமுடன் கூடிய பெட்ரூமுங்க. வெஸ்டர்ன் டாய்லெட் டைப்பில் அமைஞ்ச இந்த பாத்ரூமோட அளவு 7க்கு 11. பாத்ரூம் நல்லா பெருசாக இருக்குதுங்க. உள்ளெல்லாம் டைல்ஸாக ஒட்டி ரொம்ப நீட்டாக இருக்குது. இந்த வீட்டில் இபி கனெக்ஷனும் 600 அடி போர்வெல்லும் அமைஞ்சிருக்குதுங்க. 8000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட வாட்டர் சம்பும் இருக்குதுங்க.
மேலும் இந்த வீட்டை பற்றிய விவரங்கள் அறிய ஸ்கிரீனில் உள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
மேலேயே துணி துவைக்கிறதுக்கு கல்லும் துணியை காய போடுறதுக்கு நல்ல விசாலமான இடமும் இருக்குதுங்க. டெரஸில் 1000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட 2 வாட்டர் டேங்க்கும் இருக்குதுங்க. 3 சென்ட் இடத்துல 1700 ஸ்கொயர் ஃபீட் அளவுள்ள சுற்றிலும் குடியிருப்புகளுக்கு மத்தியில் அமைஞ்ச இந்த வீட்டிற்கு சொல்லும் விலை 60 லட்சம் மட்டும்தாங்க. இந்த வீட்டை நேரில் வந்து பாருங்க. வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சற்று விலை குறைச்சி பேசியும் வாங்கலாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.